இந்த சிம்ம ராசினாலே எல்லாருக்கும் ஒரு பகட்டாக ஒரு எண்ணக்கூடிய எண்ணம் பார்த்தீங்கன்னா அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் அப்படின்னு தான் எண்ணம். அந்த பொழுதை ஒவ்வொரு நொடியையும் தன்னுடைய வாழ்க்கையில தியாகம் செய்துதான் வெளியில வந்திருக்காங்கன்னு தான் பேரும். சில பேருக்கு ஒரு வருட காலமாக மிக மோசமான நிலைமையில இருந்தாலும் இந்த ஒரு ஆறு மாதத்துல மிக அளவலாவிய பிரச்சனைகளை இந்த சிம்மராசி அன்பர்கள் சந்திச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய உங்க கூடயே இருக்கிறவர்கள் நிறைய பேர் சதி செய்யக்கூடிய ஒரு நேரமாகவும் இருந்திருக்கும். கடந்த ஆறு கால ஆறு மாத காலமாக இடைவிடாம போராடியும் கூட அந்த போராட்டத்திற்கு உண்டான ஒரு வருமானமோ ஒரு ஒரு மதிப்போ இல்லாமல் சமுதாயத்துல இருந்துட்டு இருக்கிறீங்க. பண நெருக்கடிகளும் அதிகமாக வரும். லோன் வாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரும். வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சிறப்பு பதிவா சனி வக்ர நிலை அடையும் போது கிடைக்கக்கூடிய பலன்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில சிம்ம ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ர நிலை அடையும் போது எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்றதை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை முத முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதிகமான பேர் பார்த்தீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறீங்க. முதல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். ஒவ்வொரு பதிவுலையும் ஆன்மீக சம்பந்தமான சில தெய்வ வழிபாடு, ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கு கோச்சார நிலவரப்படி தெய்வ வழிபாடு, இது எல்லாத்தையுமே நம்ம சொல்லிட்டு வந்துட்டு இருப்போம். அதனால கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய அன்பர்கள் பாத்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து வக்ர நிலைக்கு திரும்புகிறார். அதாவது ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் சிம்ம ராசி அன்பர்களுக்கு வக்ர நிலையை அடைகிறார். வக்ர நிலையை அடையக்கூடிய அந்த சனி பகவான் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை அந்த வக்ரகதியோட இருக்கிறார். பதினாறாம் தேதி தான் வக்ர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு திரும்புகிறார் சனி பகவான். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதி சூரியன். சூரியன் சொன்னாலே எல்லாருக்கும் என்ன நினைப்பு வரும்? அங்க வந்து சிம்ம ராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய இடம் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப பிரகாசமா இருக்கும். அவங்களுக்கு எந்த கஷ்டமும் கிடையாது. எல்லாருமே ஊர்ல அதுதான் பேச்சு. சிம்ம ராசி அன்பர்கள் இருக்கிறாங்கன்னா அவன் சிம்ம ராசிக்காரன், அவனுக்கு என்ன பிரச்சனை, அவனுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அவனுக்கு பொண்டாட்டி தொந்தரவு இருக்கா, கணவன் தொந்தரவு இருக்கா, இல்ல குடும்பம் சம்பந்தமான ஏதாவது பெற்றோர்கள் தொந்தரவு இருக்கா, இந்த மாதிரியான தொந்தரவு அவனுக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த சிம்ம ராசினாலே எல்லாருக்கும் ஒரு பகட்டாக ஒரு எண்ணக்கூடிய எண்ணம் பார்த்தீங்கன்னா அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் அப்படின்னு தான் எண்ணம். ஆனாலும் அந்த அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அதற்கு ஆப்போசிட்டா தான் அந்த சிம்ம ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயங்களையும் கடந்து வந்துட்டு இருக்கிறாங்க.
எப்போ சின்ன வயசுல அவர்கள் அதனுடைய பள்ளி பருவத்தை முடித்து அந்த கல்லூரி பருவத்தை தொட்டு அடுத்து அதுல இருந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு நேரத்திற்கு வந்தார்களோ அன்றிலிருந்து இன்னைக்கு அவர்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர்களுக்கு அந்த பொழுதை ஒவ்வொரு நொடியையும் தன்னுடைய வாழ்க்கையில தியாகம் செய்துதான் வெளியில வந்திருக்காங்கன்னு தான் பேரு. ஒவ்வொரு செயலையும் செய்யறதுக்குள்ள அவர்கள் பட்ட பாடு அவர்களுக்கு மட்டுமே தெரியும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. அதிலும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு கிரகங்களும் பாத்தீங்கன்னா மிக மோசமான நிலைமையில இருக்கு. கடந்த ஒரு ஆறு மாத காலமாக, ஒரு வருட காலமாக, சில பேருக்கு ஒரு வருட காலமாக மிக மோசமான நிலைமையில இருந்தாலும் இந்த ஒரு ஆறு மாதத்துல மிக அளவலாவிய பிரச்சனைகளை இந்த சிம்மராசி அன்பர்கள் சந்திச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கிறீங்க. தேவையில்லாத பிரச்சனைகள், அடுத்து பாத்தீங்கன்னா வம்பு வழக்குகள், இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கெல்லாம் நீங்க ஆளாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. இந்த சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். ஏழாம் இடத்துல வக்ரகதி அடையும் போது அவர் ஆறாம் தன்னுடைய ஆறாம் இடத்தையும் சொந்த சொந்த ஆறாம் இடத்தையும் இயக்குகிறார். அந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அந்த சனி பகவான் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ருணரோக சத்ருஸ்தானாதிபதி, அடுத்து கலத்திர ஸ்தானாதிபதி. இந்த இரண்டு இடத்திற்கும் சொந்தக்காரர் சனி பகவான் தான். அந்த ருணரோக சத்ருஸ்தானாதி, அதாவது எதிரிகளை அடக்கக்கூடிய அந்த தைரியம் இருக்கக்கூடிய அந்த சிம்மராசி அன்பர்களுக்கே பாத்தீங்கன்னா சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால மிக பெரிய அளவுல இவர்களுக்கு கடந்த காலத்துல தொழில் ரீதியாக எதிரிகள் அதிகரிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். தொழில் ரீதியாக சொல்லும் போது அந்த உங்களுடைய தொழிலை பார்த்து பொறாமைப்பட்டு நீங்க தொழில் செய்யக்கூடாது அப்படின்னு அளவிற்கு உங்களுடைய உங்க கூடயே இருக்கிறவர்கள் நிறைய பேர் சதி செய்யக்கூடிய ஒரு நேரமாகவும் இருந்திருக்கும் கடந்த ஆறு கால ஆறு மாத காலமாக இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. அதே சமயத்துல நீங்க உங்க நண்பர்கள் உங்க உறவினர்கள்னு சொல்லிட்டு நீங்க பணத்தை கொடுத்துருப்பீங்க தொழில இருந்து. என்னைக்கு அந்த பணத்தை வாங்கினாங்களோ அன்னையில இருந்து ஆள் தலைமறைவு. அந்த அளவிற்கு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு சில பயங்கரமான பண நெருக்கடிகள், அதே சமயத்துல எதிரிகள் தொந்தரவும் அதிகமாக இருந்திருக்கும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. மிக முக்கியமா சொல்ல போனா இந்த சிம் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆறு மாத காலகட்டத்துல அந்த தொழில்ல திருஷ்டி தோஷங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. நீங்க செய்யற தொழில் நீங்களே கடன் வாங்கி எல்லார்கிட்டையும் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நீங்க தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க. ஆனாலும் உங்களுடைய உறவினர்களோ உங்களுடைய நண்பர்களோ உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருக்கார்களே ஒழிய உங்களை பார்த்து ஒரு நல்லா வளர்ந்திருக்கிற உன்னுடைய உன்னுடைய முயற்சியையும் உன்னுடைய இடா இடைவிடா ஒரு திறமையையும் பார்த்து நாங்க வியந்து இருக்கிறோம் அப்படின்னு ஒரு பெருமை பாராட்டவே மாட்டாங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் கூட இருக்கக்கூடிய அந்த நண்பர்களோ சரி உறவினர்களோ கூடிய சுற்றத்தார்கள். பொதுவா சொன்னா அந்த சுற்றத்தார்கள் இந்த அளவிற்கு வாழ்க்கையில தொழில் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய அந்த சிம்மராசி அன்பர்கள் இடைவிடாம போராடியும் கூட அந்த போராட்டத்திற்கு உண்டான ஒரு வருமானமோ ஒரு ஒரு மதிப்போ இல்லாமல் சமுதாயத்துல இருந்துட்டு இருக்கிறீங்க. இந்த சனி பகவான் வக்ரகதி அடையும் போது உங்களுடைய எதிரிகள் எல்லாமே ஒரு அழியக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு. யார் யாரெல்லாம் உங்களை பார்த்து பொறாமப்பட்டாங்களோ அவர்களே அவர்களுடைய நிலையை அறிவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மூன்றரை மாதங்கள் இருக்க போது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா கிரானைட் தொழில் செய்யறவங்க, இந்த இது டைல்ஸ், அடுத்து மொசைக் தொழில் செய்யறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கடந்த ஆறு மாதமாக தொழிலே பாத்தீங்கன்னா அப்படியே வீழ்ச்சியில சந்திச்சிருக்கோம். எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லாம மிக அதிக அளவுல எப்போதும் கொடுக்கக்கூடிய ஆர்டர் தான் எல்லா பில்டர்ஸும் உங்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா அந்த பில்டர்ஸே பாத்தீங்கன்னா வேற ஒரு இடத்துல ஆர்டர் செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுடைய தொழிலாகப்பட்டது திசை திரும்பக்கூடிய அளவிற்கு உங்களுடைய நேரம் மிக மோசமான நிலையை அடைந்திருக்கும் கடந்த ஆறு மாத காலமாக. இது எல்லாமே மாறக்கூடிய நேரங்க. நீங்க அந்த கஸ்டமர்ஸை வரவழைக்கக்கூடிய வேலை எல்லாமே செய்யக்கூடிய நேரம். உங்களுடைய தெய்வ வழிபாடாகப்பட்டது, இது வரைக்கும் நீங்க செய்த தெய்வ வழிபாடாகப்பட்டது உங்களுடைய தொழிலை முன்னேற்றுவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. சிம்மராசி அன்பர்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா, அதாவது அரசாங்கத்துல வேலை செய்யக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் சொல்லவே வேண்டாம். நீங்க அரசாங்கத்துக்கு தத்து கொடுத்த ஒரு பிள்ளை மாதிரி தான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அங்கதான் இருக்கிறீங்க, அரசாங்கத்துல தான் வேலை செய்றீங்க, உங்களுடைய அலுவலகத்துல தான் வேலை செய்றீங்க. ஆனால் ஒரு நாள் கூட உங்களுடைய உயரதிகாரியை உங்களே பாராட்டினதே கிடையாது. அந்த அளவிற்கு ஒரு லீவ் எடுக்காம கூட டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் மாதிரி ஒரு சாட்டர்டே சண்டே லீவ் கூட இல்லாம இடைவிடாம முய வேலை செஞ்சுட்டே இருக்கிறீங்க. அதற்குண்டான ஒரு பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கல, வருமானமும் இல்லை. உங்களுக்கு கீழே இருக்கிறவங்கெல்லாம் அடுத்தடுத்து வேலை செஞ்சு, அதாவது ஒரு நேர்மறையாக வேலை செய்யாம ஒரு குறுக்கு வழியில வேலை செய்து அவர்கள் அவர்களுடைய காரியத்தை எல்லாத்தையுமே சாதிச்சுட்டாங்க. ஆனால் நீங்க சிம்மராசி அன்பர்கள் அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்கள் நேர்மையாக வேலை செய்து கூட உங்களுக்கு உண்டான வெகுமதிகள் கிடைக்கலன்னு தான் சொல்லணும். அதுவும் இந்த ஆறு மாத காலம் தூக்கம் இல்லாம நீங்க ஒரு நாள் கூட லீவு போடாம வெளியே வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அதற்கு உண்டான ஒரு ஒரு நல்ல ஒரு மதிப்பு எல்லாமே இந்த மூன்றரை மாதங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அதாவது உங்களுடைய எதிரிகள் எல்லாமே அழிய போறாங்க. எதிரிகள் அழிஞ்சாச்சுனாலே உங்களுக்கு உண்டான உயர்வு தன்னாப்புல வந்து சேர்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். தனியார் துறையில வேலை பார்க்குறீங்கன்னா தனியார் துறையில இருக்கக்கூடிய வேலை வேலை செய்யக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிறைய ஒரு என்ன சொல்றது, நெருக்கடிகள் வரும். பண நெருக்கடிகளும் அதிகமாக வரும். லோன் வாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா திடீர்னு நீங்க ஒரு வீடு கட்டணும்னு கடந்த ஆறு மாத காலமாக ஒரு முன்னேற்பாடு பண்ணியிருப்பீங்க. அந்த வீடு கட்டணும்னு நினைச்சு நீங்க லோன்லாம் வாங்கியாச்சு, அப்ரூவல் ஆயாச்சு, எல்லாமே ஆனதுக்கு அப்புறம் உங்களுடைய வேலை இழக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு பண நெருக்கடியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. அந்த பண நெருக்கடியை தாண்டி வரக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த சனி வக்ர நிலை அடையும் போது. அந்த பண நெருக்கடியையும் நீங்க தாண்டி வர போறீங்க. உங்களுடைய சாதனைகளும் உங்களுடைய திறமைகளும் வெளிப்ப வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். வேலையை விட்டுட்டீங்கன்னா கவலைப்படாதீங்க, ஒரு ரெண்டு மாசத்துல உங்களுக்கு வேலை கிடைச்சிரும் கண்டிப்பா. சிம்மராசி அன்பர்கள் வேலையை விடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பா வேலையவே விடக்கூடாது. வேலையை விட்டீங்கன்னா இன்னும் ஆறு மாத காலத்திற்கு உங்களுக்கு ஒரு மிக அதிக அளவுல பிரச்சனைகள் வந்துரும். இந்த அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா இந்த வேலையும் போயிடும். இங்க கூப்பிட்ட ஆஃபர் லெட்டரும் உங்களுக்கு ஒர்க் ஆகாம இருக்கும். அதனால நீங்க இந்த இதை வேலையை விடணும்னு நினைச்சவங்க கண்டிப்பா வேலையை விட வேண்டாம், அதுலயே கண்டினியூ பண்ணுங்க. ஒரு மூன்று மாதம் கா மூன்று மாதம் காலம் கழித்து நீங்க அதை பத்தி யோசிச்சுக்கலாம். சிம்மராசி அன்பர்களே, ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய உறவினர்களுக்கு நிறைய ஒரு தேவையில்லாத இடர்பாடுகள் வரும். அம்மா அப்பாவுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் உடல் சுகவீனங்கள் வரக்கூடிய நேரம். அடுத்து மனைவி கணவர் அந்த மாதிரியான குடும்ப உறுப்பினர்களுக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு அந்த ஒரு நோய் தொந்தரவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய நேரம். நீங்க இந்த காலகட்டத்துல உங்களுடைய மருத்துவ ஆலோசனையை நீங்க தொடர்ந்தீங்கன்னா பெரிய அளவு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. இந்த சனி வக்ர நிலை அடையும் போது சிம்மராசி அன்பர்களுக்கு கடன் வாங்கக்கூடிய நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா திருமண பேச்சுவார்த்தை எதுவும் செய்ய வேண்டாம். ஏற்கனவே லவ் பண்ணிட்டு இருக்கிறோம், நாங்க திருமணம் செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வேண்டவே வேண்டாம். இந்த மூன்று மாதம் கழிச்சு, ஏன்னா உங்களுக்கு அந்த சனி பகவான் கலத்திரஸ்தானாதிபதியும் கூட, அந்த கலத்திரஸ்தானாதிபதியை வக்ர நிலையை அடையும் போது இந்த நீங்க மேரேஜ் எல்லாம் பண்ணீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால லவ் பண்றவங்க மேரேஜ் பண்ணணும். அரேஞ்சு மேரேஜா பண்ணினாலும் பெற்றோர்களுடைய சம்மதத்துல பண்ணாலும் அதுல பிரிவினைன்றது கண்டிப்பா இருக்கும். அதனால அதெல்லாம் பண்ண வேண்டாம். லவ் பண்றவங்களும் இந்த காலகட்டத்துல திருமண பேச்சுவார்த்தைகளே வேண்டாம். ஒரு மூன்று மாதம் கழித்து நீங்க அதை செஞ்சுக்கிட்டாலே போதும். அதே சமயம் ஏற்கனவே ஃபிக்ஸ் ஆயாச்சு எங்களுக்கு சனி வக்ரநிலை அடைவதற்கு முன்னாடியே இந்த மாதத்துல நாங்க திருமணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், அது பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டா அது பண்ணிக்கலாம், அது எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை. இனிமேல் அந்த பேச்சுவார்த்தை இருக்க வேண்டாம். அதை தான் நான் முக்கியமா சொல்றேன் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கிற பலன்கள் எல்லாமே கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். இது உங்களுடைய தசா புத்தியை முதல்ல பார்த்துக்கோங்க. அதற்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும்ன்றதை நீங்க முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து உங்களுக்கு ஜோதிட சம்பந்தமாக கலந்தாய்வும் நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு அதாவது இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு தன்னுடைய வாழ்க்கையில அடுத்து என்ன முடிவு எடுக்கணும்னு தெரியல, எங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, அடுத்து படிப்பு சம்பந்தமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான முடிவுகள் எடுப்பதற்கு, குடும்பத்துல ஒரு முக்கியமான ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அப்போ அந்த டயத்துல என்ன முடிவு எடுக்கணும்னு எங்களுக்கு தெரியாம இருக்கு, எங்களுக்கு பெற்றோர்கள் இல்லை, நாங்களே வ தனியா செயல்பட்டுட்டு இருக்கிறோம், எங்களுக்குன்னு யாருமே வழிகாட்டுதல் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு நான் ஜோதிட ரீதியாக கலந்தாய்வு கொடுத்துட்டு இருக்கிறேன், கவுன்சிலிங் மாதிரி கொடுத்துட்டு இருக்கிறேன். அதையும் தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.